நல்ல விஷயங்களை பகிர்தல், நல்ல நாள் பார்த்தல், நல்லவர்களை சந்தித்தல், நல்லவைகளை பற்றி பேசுதல் என்பது ஒரு நடைமுறை வழக்கம். அந்த வகையில் திருக்குறள் அமிர்தம் என்ற ஒரு அற்புதமான நூல். அது பொதுவாகவே முருகன் என்பவன் தான் தமிழ் கடவுள், அவனால் தான் தமிழ் மொழி உண்டானது, அவனை நாம் போற்றுகின்றோம். அந்த முருகனே ஒரு நூலை எழுதினால் எப்படி இருக்குமோ, அல்லது அந்த முருகன் பெயர் கொண்ட கோ திருமுருகன் என்ற ஒரு மெய்ஞானி, கோன்னா அரசன் அர்த்தம், திருன்னா செல்வம், உங்களுக்கே தெரியும். கோலமா மஞ்சையில் துஞ்சிய குமரனை பாலன் என்று எண்ணி இருந்தேன், அந்நாள் பரிசிவை உணர்ந்திலேன் யான், மால் அயந்தமக்கும் ஏனை வானவர் தமக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்றோ என்று கந்தபுராணத்தில் பேசும். அதாவது ஒரு பார்த்தா தேர்ல ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்கிறான், இவனையா ஒரு பெரிய எதிரி என்று அந்த அசுரன் சூரபத்மன் சிரித்தான். அந்த கோலமா மஞ்சையில் துஞ்சிய குமரனை பாலன் என்று எண்ணி இருந்தேன், சின்ன புள்ள மாதிரி இருக்கானே அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அவன்தான் மால் அயந்தமக்கும் ஏனை வானவர் தமக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்றோ என்று வழக்கமாக ஒரு எழுத்தாளர் என்ற முறையில் ஒரு நூலை வாங்கி என்னதான் எழுதியிருக்காங்க என்று பார்ப்போமே என்ற ஒரு அலட்சியம், சற்று கர்வம். ஆனால் அந்த நூலை பார்க்கும் பொழுது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுதான். எந்த செய்திகளையும் அந்த உள்ளார்ந்த விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அதுதான் பாரதி சொல்வான், சிந்திப்போருக்கு உள்ளத்தில் ஆனந்த கனவு பல கூட்டங்கிறான். ஒரு விஷயத்தை எப்படி சொல்லணும்னா, தெளிவுறவே அறிதல், தெளிவு தர மொழிதல், கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல்லாம். ஒரு விஷயத்தை ஒரு ஆசிரியன் மக்களிடம் எடுத்துச் செல்லும் பொழுது அதை படிப்பவர்கள் தன்னை அறியாமல் கண்ணீரை உகுக்க வேண்டும். அப்படித்தான் இந்த நூல் முழுவதையும் நான் படித்தேன். ஏன்னா வள்ளுவனை பற்றி படித்து பேசி பிழைத்து வருகின்ற ஒரு கவிஞன். எல்லா கவிஞனுமே ஒரு வள்ளுவனில் ரெண்டு பாடல்களை உதாரணமாக சொல்லுவோம். ஆனால் இந்த வள்ளுவராகவே மாறி, அதாவது குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. ஒரு பெண்ணுக்கு ஒரு நல்ல சடை இருக்குது, நீண்ட கூந்தல் இருக்கிறது, அழகாக தாவணி போட்டிருக்கிறாள், மஞ்சள் பூசி இருக்கிறாள், அழகல்ல. நெஞ்சத்து நல்லம் யாம் என உணர்தலால் கல்வி அழகே அழகு. அதாவது நம்மை யார் என்பதை உணர வைக்க வேண்டும் ஒரு கல்வி. அப்படி தான் உணர்ந்த ஒரு கல்வியை இந்த சமூகத்திற்கு படைத்து ஒவ்வொருவரும் தன்னை உணர வேண்டும் என்ற ஒரு பேராவலில் மெய்ஞானி திரு கோ திருமுருகன் அவர்கள், நான் இனிமே பெயரை நான் கூப்பிடவில்லை, மெய்ஞானி ஐயா அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அதாவது ஒருவருடைய வெற்றியை சக வெற்றியாளன் அங்கீகரிக்கணும். அதிகாரம் இல்லாமல் யார் வேணாலும் வாழலாம், அலங்காரம் இல்லாமல் வாழலாம். ஆனால் ஒரு எழுத்து என்பது அங்கீகாரத்தோடு இருக்க வேண்டும். அப்படி ஒரு 40 ஆண்டுகளாக எழுதி பிழைக்கின்ற நானே வியந்து அச்சப்பட்டு பயந்து இப்படி ஒரு நூலை வாழ்நாளே எழுத விட முடியுமா என்று பயந்த ஒரு நூல் இந்த குறள் அமிர்தம்.
குறள் அமிர்தம் இது ஞானத்தின் திறவுகோல். குறள் அமிர்தம் இது உண்மையின் ஊற்றுக்கண். குறள் அமிர்தம் திருக்குறளின் மெய்ப்பொருள்.
அமிர்தத்தை சாப்பிட்டா நம்ம தீர்க்காயுளோடு இருப்போம், நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குறள் அமிர்தத்தை நீங்கள் உள்வாங்கினால், நீங்கள் அருந்தினால், நீங்கள் இந்த பூமியில் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தமும் புண்ணியமும் நிச்சயமாக கிடைக்கும். நான் இது ஏதோ சொல்லி கொடுத்தெல்லாம் சொல்லவில்லை, தெளிவாக அந்த மெய்ஞானியினுடைய பாதம் பணிந்து சொல்கிறேன். இந்த சமூகத்தில் சற்று ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டுகளாக திருக்குறளை படிக்கின்ற எனக்கே மிகப்பெரிய அதிசயமாகவும் அற்புதமாகவும் இப்படி ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு. ரெண்டு விஷயம், புத்தகமே சால தொகுத்தும் பொருட்தரியார் உய்த்தகம் எல்லாம் நிறைப்பணும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு பூரா நூல்களை அடுக்கி வச்சிருப்பான், புதுசாக இருக்கும், ஒன்றை கூட படிக்க மாட்டான், பிறக்க மாட்டான். மற்றவரை போற்றும் புலவர் வேறு, பொருள் தெரிந்து தேற்றும் புலவர். புலவர்களில் ரெண்டு வகை இருக்கு. சாக்ரடீஸ் என்ன சொன்னார் தெரியுமா, பெர்னாட் ஷா என்ன சொன்னார் தெரியுமா, அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா என்று சொல்லுவார். ஆனால் அந்த மூலத்தினுடைய கூரை உணர்ந்து அவர்களாகவே உருமாறி பரிமாற்றம் செய்து அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சமூகத்துக்கு சொல்பவர்கள் தான் இன்றைய தினம் இந்த நாட்டுக்கு தேவையான புலவர்கள். அப்படி மெய்ஞானத்தை சொல்கின்ற அந்த நூல் ஒவ்வொருவருடைய வீட்டில் நூலகத்திலும் ஒவ்வொரு நாளும் இதை படிக்க வேண்டும். இதை படித்தீர்களே ஆனால் நீங்கள் ஞானத்தை தேடி இமயமலைக்கு போக வேண்டாம், ஞானத்தை தேடி எந்த சன்னியாசி பின்னாடியும் போக வேண்டாம். இந்த நூலே உங்களுக்கு ஆசானாக உருமாறி இறைவனை நீங்கள் இந்த பரம்பொருளை அறிவதற்குரிய வழியை காட்டும் என்பதை 100 விழுக்காடுகள் நான் நம்புவதாகவும், ஒரு தொண்டனாக, ஒரு சாதாரண கவிஞனாக இந்த நூலை என் தலையில் சுமந்து நீங்களும் படியுங்கள் என்று உங்களுடைய பாதார விந்தங்களில் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். குறள் அமிர்தம் உள்ளவரை மெய்ஞானம் வாழும் வாழும் வாழும். அந்த மெய்ஞானி அருள் உங்களுக்கும் பரவட்டும். நன்றிகள், வணக்கங்கள்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். குறள் அமிர்தம் இது ஞானத்தின் திறவுகோல். குறள் அமிர்தம் இது உண்மையின் ஊற்றுக்கண். குறள் அமிர்தம் திருக்குறளின் மெய்ப்பொருள்.